ஆரம்பிக்கலாங்களா?
இப்ப வன்னியர்கள் எல்லாம் அது அக்கினியிலிருந்து நெருப்புல இருந்து பிறந்தவர்கள். அப்படி
நீங்களா நெருப்பு சட்டில இருந்து பிறந்த கூட்டமாமே? அப்படியா?
நாங்க நெருப்பு சட்டியில இருந்து பிறந்த கூட்டம் இல்ல, நெருப்பாவே பிறந்த கூட்டம்.
எனக்கு கூட சொல்லுவாங்க, இதெல்லாம் என்ன சீமான் நம்பும்படியா இருக்கு, நெருப்புல இருந்து யாராவது பிறக்க முடியுமா?
கேவலமான பில்டப் தேவையா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
அது நம்ப முடியாது இல்ல, அது நம்ப முடியாம கூட இருக்கலாம். ஆனால் நாங்க நெருப்பாக பிறந்தவர்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
அதை இந்த படத்துல வசனமா என் உரையாடலா என் தம்பிகள் பதிவு பண்ணிருக்கிறாங்க.
கேக்குறேன்டா, கேக்குறேன்.
முருகா விட்டாதா,
எடுத்து விட்டேன்னு வச்சுக்க மொட்டை மட்டை பொழந்துரும்.
மன்னிச்சுக்க முருகா, கோபப்படாத. வந்துட்டேன்னு சொல்லு, திருப்பி வந்துட்டேன்னு சொல்லு.
என்ன எழவி அது?
யாரு வந்து கேட்டா?
அட யாரும் கேட்க மாட்டாங்கடா, நீயா எவனாவது கூப்பிட்டு சொல்லு.
ஜெயிலர்ல ஐயா ரஜினிகாந்த் சொல்றாருல, இனி நோ பேச் ஒன்லி வீச்.
யோ, இதைத்தானே அவர் சொல்லிட்டு போறாரு, திரும்ப வேற நீ சொல்லுமா? நீ என்ன எக்கோவா?
1000 கோடி கொட்டு, 5000 கோடி கொட்டு, வாங்கிக்கிட்டு எனக்கு தான் போடுவான் ஓட்டு. என்ன காம்படிஷன்? எனக்கு உலகத்திலே எவனும் காம்படிஷன் கிடையாது.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா?
எந்த கொம்பாதி கொம்பனு கிட்ட கொடுக்க முடியாது.
இங்கேயே கண்டந்துண்டமா வெட்டி போட்டுட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன்.
ஆஹா, எப்படியாவது சமாதானப்படுத்துவான்.
தேவையில்லாத வேலைய வானையர் கல்லறக்கிறவனை கைது செய்தவர் 6 மாசம் தான். ஒரு நாள் இந்த அதிகாரம் எனக்கு சிக்கும், வச்சு செஞ்சு விட்டுருவேன், பூராத்தை வச்சு செஞ்சு விட்டுருவேன்.
என்ன சார் அவன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கா, நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.
நீ இந்த சேட்டையெல்லாம் செய்யக்கூடாது பூரா. இது விவசாயம், இத வந்து கல்லுங்க மது இதெல்லாம் சொல்லக்கூடாது.
தெரியுதுல்ல?
சரிங்கண்ணா.
என்ன இந்த அடி அடிச்சுட்டு ஒண்ணுமே கண்டுக்காம போறீங்க? ஏதாவது ஒரு ஆப்புக்கு அது காசு கொடுத்துட்டு போங்க.
இருங்கடா, இன்ஸ்பெக்டர் திருவிழா முடிஞ்சு வரும்போது உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவாரு.
இந்த அவமானம் உனக்கு தேவை.
சிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு கேட்டது சீமான் சௌக்கியமா?
விஷம் குடிச்சு சாகுற நிலைமைக்கு தள்ளிட்டிய. பாலையிலிருந்து பனையிலிருந்து வருவது பனஞ்சாறு. அதுல கலப்படம் செய்யும் போதுதான் கல்லா மாறுது.
என்ன ஒரு விரிவாக்கம், என்ன ஒரு
இதுல வந்து ஏதாவது ஒரு கண்டதை கலப்படம் பண்ணி தான் கல்லாக்குறாங்களாம். இவங்க கிட்ட நாட்டை கொடுத்துட்டு நீ நல்லாட்சி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க அந்த மேதைகள்கிட்ட.
என்ன ரொம்ப டேமேஜ் பண்றடா.
எல்லாம் சார்ஜி ஸ்டீவன்சன் கிரகாம்பல் மாதிரியான ஆட்கள்கிட்ட நாடு இருக்குது. இது கொடுமை, கொடுமை.
வேணாம்டா, தப்பு பண்ற.
இது கல் எப்படி கல் என்ற கேட்பாங்கல்ல, நெல் எந்த மரத்தில் விளையுதுன்னு. அந்த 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 கேள்வி, அந்த கேள்வி அந்த மாதிரி கோஷ்டி தான் இதெல்லாம். கொடுமை, கொடுமை, கால கொடுமை.
என்ன கொடுமை.
அமுகு டுமுகு அமால் டுமால்.